எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லிட்டில் ஃபிளவர் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். இங்க என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அப்படி மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் மரபு நெல் திருவிழா தாங்க நடக்குது.
வணக்கம், என் பேர் அரவிந்தன். மரபு விதை பகிர்வில் முக்கிய பங்கு வகிக்கிறேன் சேலம் மாவட்டத்தில். சேலம் மாவட்டத்தில் மரபு விதை பகிர்வு மற்றும் மரபு விதை சேகரிப்பில் நான் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நஞ்சு தெளிக்கப்பட்ட காய்கறிகள் உண்ணதால பாதிக்கப்பட்ட உடல் அளவில் அதிலிருந்து மீண்டு வரணுங்கிறதுக்காக இயற்கை விவசாயத்தை நோக்கியும் நஞ்சு இல்லா காய்கறிகளை நோக்கியும் மரபு ரகத்தை நோக்கியும் நான் பயணப்பட்டுட்டு இருக்கேங்க.
ஒவ்வொரு மண்ணுக்குமே தனித்துவமான காய்கறிகள் நிறையவே இருக்குங்க. அது மாதிரி நம்ம சேலத்து மண்ணுக்குன்னு உரிய சில அரிய ரக மரபு காய்கறிகள் நிறையவே இருக்கு. அந்த காய்கறிகள் எல்லாமே மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கண்காட்சியா இந்த இடத்துல திருவிழாவை நாம வந்துட்டு காட்சிப்படுத்திருக்கோம். இங்க இருக்கக்கூடியது அத்தனையுமே மரபு ரகங்கள், எதுவுமே ஹைபிரிட் கிடையாது, எல்லாமே இயற்கை ரகங்கள். அதை தவிர்த்து காய்கறிகள்ல இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி 174 வகையான காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நாம காட்சிப்படுத்திருக்கோம். தக்காளிலேயே 200 ரகத்துல இருக்கு, கத்திரிக்காயில 200 ரகம் இருக்கு.